பேங்காக்ல நடந்த நிலநடுக்கம், அந்த பர்மாவில் நடந்தது, இதெல்லாமே வந்து சுனாமியெல்லாம் வந்தது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து அந்த சனி ராகுவுடைய எதிரெதிராக அதிக்கும்போது சில ஒரு அசாதாரண நிகழ்வுகள் நிகழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
இவ்வளவு நாள் பயிற்சிகள்லையே இந்த பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி. சனி வந்து கிளாக் வைஸில் வரும், ராகு Kethu வந்து ஆன்டி கிளாக் வைஸில் வரும். அப்போ Poorattathi நட்ச நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப தைரியமாகவும் இருக்க வேண்டாம். இன்னும் நம்ம ராசியை விட்டு வெளியே போயிட்டார், நமக்கு அப்படியே ஃபுல் ஃப்ரீடம் கிடச்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் நட்சத்திரத்திலேயே தான் இருக்கார். இவ்வளவு நாள் கும்பத்துக்கு என்ன நடந்ததோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு அதே மாதிரி விஷயங்களே தான் நடந்துட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிற நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தா திருவோண நட்சத்திரக்காரர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு Kethu பயிற்சியால் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் முக்கியமான நட்சத்திரங்கள் பார்த்தா அஸ்த நட்சத்திரமும் Anusham நட்சத்திரமும். Chandran உடைய Rohini, Astham, திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். முழுமையாக சிரமப்பட போகிறவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா Kethu உடைய நட்சத்திரக்காரர்கள். Ashwini, Makam, Moolam இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யவே கூடாது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு ஆச்சாரியர் நித்யா ராஜேந்திரன் அவங்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
கேபி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சனி, குரு, ராகு, Kethu பயிற்சியோட முக்கியத்துவம் என்ன?
இவ்வளவு நாள் பயிற்சிகள்லையே இந்த பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரங்களுடைய சாரத்தில் தான் கிரகங்கள் போயிட்டுருக்குமா. அதாவது நம்ம உலகம் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரிகள் கொண்டது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதில் முப்பது முப்பது டிகிரிகளாக பிரித்து தான் ஒரு ஒரு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராசியில் வந்து இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னிரெண்டு டிகிரி இருபது மினிட் வச்சு ஒரு இடத்த பிடிச்சிட்ருக்கோம். அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸை இருபத்தி ஏழால் டிவைட் பண்ணிங்கன்னா பதிமூணு டிகிரி இருபது மினிட் கிடைக்கும். அந்த பதிமூணு டிகிரி இருபது மினிட்டை ஒவ்வொரு நட்சத்திரங்களும் வச்சுருக்குமா. அந்த நட்சத்திரங்களின் வழியாக தான் இந்த கிரகங்கள் பயணிக்குது. எல்லா கிரகமுமே சூரியன், Budhan, சுக்கிரன், சனி, ராகு கேதுக்கள், குரு எல்லாமே அதில் மட்டும்தான் பயணிக்கும். அப்படி பயணிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கு சனி வந்து கிளாக் வைஸில் வரும், ராகு Kethu வந்து ஆன்டி கிளாக் வைஸில் வரும். அப்போ கரெக்டாக இந்த Poorattathi யில் சனி இப்படி கிராஸ் பண்ணுறாரு, ராகு இப்படி எதிரில் வர்றாரு. சனியும் ராகுவும் சந்திச்சுக்கிறாங்க, ஒருத்தரை ஒருத்தர் தாண்டி போகிறாங்க. அந்த தாண்டி போகிறப்ப தான் சில பல பிரச்சனைகளை, கொஞ்சம் ஒரு அப்நார்மலான பிரச்சனைகளை நமக்கு கொடுப்பாங்க. இப்போது இந்த பேங்காக்ல நடந்த நிலநடுக்கம், இந்த பர்மாவில் நடந்தது, இதெல்லாமே வந்து சுனாமியெல்லாம் வந்தது இல்லைங்களா?
நிலநடுக்கம், ஆ
இதெல்லாம் வந்து அந்த சனி ராகுவுடைய எதிரெதிராக ரெண்டு ரெண்டுமே மூர்க்கமான கிரகங்கள். அந்த ரெண்டு கிரகங்கள் எதிரெதிராக சந்திக்கும் போது சில ஒரு அசாதாரண நிகழ்வுகள் நிகழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த உலகத்தையே பிரபஞ்சத்துக்கே அந்த மாதிரி அசாதாரண நிலவுகள் இந்த செயல்கள் கொடுக்கும்போது நம்ம ஜாதகத்துலேயும் அதே மாதிரி சில விஷயங்களை செய்யும் இல்லைங்களா? அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ பூரட்டாதியில் சனி வந்து பயிற்சி ஆகலை, இன்னும் பூரட்டாதியில் தான் இருக்கார். அதாவது ராசி பயிற்சி ஆயிட்டார், கும்பத்திலிருந்து மீனத்துக்குள்ளே வந்துட்டார். ஆனால் Poorattathi நட்சத்திரத்திலேயே தான் போயிட்டுருக்கார். Poorattathi நாலாம் பாதத்தில் சனி இருக்கார். ராகு வந்து உத்திரட்டாதியிலிருந்து பூரட்டாதிக்குள்ளே என்டர் ஆகிறார். இது வந்து பதினேழாம் தேதி நடக்குதுமா, ஏப்ரல் பதினேழாம் தேதி அந்த நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வின் ரீதியாக எல்லாருக்குமே, எல்லா ஜாதகர்களுக்குமே பெரிய பிரச்சனைகளும் வரும், சின்ன சின்ன பிரச்சனைகளுமே வரும். அதுதான் இந்த கிரக பயிற்சி நமக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷலாக கொடுக்க போகிற விஷயமா.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனி பெயர்ச்சி எந்த ராசிக்கு நடக்குது? அது எப்படிப்பட்ட விளைவுகளை கொடுக்கும்?
ஆமாம், கேபி ஜோதிட முறை அப்படின்னு சொல்கிறது ராசியை மெயினாக எடுக்கிறது கிடையாது, நட்சத்திரங்களை தான் எடுக்கிறோம். இப்போது நட்ச சனி வந்து கும்ப ராசியிலிருந்து பயிற்சியாகி மீனத்துக்குள்ளே போயிட்டாரோ தவிர உத்திர Poorattathi நட்சத்திரத்திலிருந்து இன்னும் அவர் வெளியேறவே இல்லை. அதனால் Poorattathi நட்சத்திரங்கள் நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப தைரியமாகவும் இருக்க வேண்டாம். இன்னும் நம்ம ராசியை விட்டு வெளியே போயிட்டார், நமக்கு அப்படியே ஃபுல் ஃப்ரீடம் கிடச்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் நட்சத்திரத்திலேயே தான் இருக்கார், Poorattathi நட்சத்திரத்திலேயே தான் இன்னும் சனி இருக்கார். வர்ற ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே தான் அவர் உத்திரட்டாதிக்குள்ளே போகிறாருமா. உத்திரட்டாதிக்குள்ளே போகிற வரைக்கும் இது வரைக்கும் பூரட்டாதிக்கு என்ன நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். அதே போல் கும்பராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் சனி வந்து உங்கள் ராசியிலிருந்து வெளியே போனாலும் மீன ராசி அப்படிங்கிறது குருவுடைய வீடு. அப்போ குருவுடைய ராசிக்குள்ளேயே தான் போயிருக்கார். அதனால பலன்களில் பெரிய மாறுதல்கள் இருக்காது. இந்த இவ்வளவு நாள் கும்பத்துக்கு என்ன நடந்ததோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு அதே மாதிரி விஷயங்களே தான் நடந்துட்டு இருக்குமா. சனி முழுமையாக உங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டுறவும் கூடாது. அதே போல் மீன ராசிக்காரங்களும் பெருசாக பயப்பட தேவையில்லை. மீனத்துக்குள்ளேயே வந்தாலும் குருவுடைய அதே குருவுடைய நட்சத்திரத்திலேயே பயணிச்ச சனி குருவுடைய வீட்டுக்குள்ளேயே தான் வர்றாரு. அதனால உங்களுக்கு இது வரைக்கும் என்ன இருந்ததோ அப்படியே தான் இருக்குமோ தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குரு பயிற்சி எந்த நட்சத்திரத்துக்கு நல்ல பலன் தரும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி, குரு ராகு Kethu பயிற்சிகள் எல்லா ராஜகிரகங்களுடைய பயிற்சிகளும் சேர்ந்து எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிக்க சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா திருவோண நட்சத்திரமா. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிற நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தா திருவோண நட்சத்திரக்காரர்கள் தான். அவங்களுக்கு வந்து காதல் அப்படின்ற விஷயம் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் திருமணமாகி மனைவியோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அந்த நேரத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு ரொம்ப ஈர்ப்பு இருக்கும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போது கொஞ்சம் சிரமமாக இருக்காங்க, ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு எப்படா நமக்கு இறப்பு வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிற பல வயதானவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாமே கடவுள் அவங்க கேட்குற வரத்தை கொடுப்பாருமா. அவங்கள நல்லபடியாக எந்த கஷ்டமும் இல்லாமல் எடுத்துகிட்டு போவார். இது வந்து திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்குது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ராகு Kethu பயிற்சி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமானது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு Kethu பயிற்சியால் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் முக்கியமான நட்சத்திரங்கள் பார்த்தா அஸ்த நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரமுமா. அஸ்த நட்சத்திரம் ஒரே வீட்டில் இந்த அனுஷமும் அஸ்த நட்சத்திரமும் இருந்தால் அவங்க அதாவது கோடிகளில் புரண்டு நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு கொடுப்பினையை கடவுள் கொடுப்பார். அதே போல் அது Visakam, Poorattathi, Poosam இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் மிக சிறப்பான இதில் இருக்குது. இதுலேயே கணவன் மனைவியாவோ இல்லை ஒரு அண்ணன் தம்பியா அந்த மாதிரி ஒரே குடும்பத்தில் இருக்கு அந்த நட்சத்திரங்களே இருந்தது அப்படின்னா, இல்லை அப்பாக்கும் பொண்ணுக்கும் அம்மாக்கும் பையனுக்கும் அந்த மாதிரி அந்த காம்பினேஷன் நட்சத்திரங்கள் இருந்தது அப்படின்னா அவங்க வீடுகள் மிக சுபிஷமாக இருக்கும்.
கேபி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உச்சம் நீச்சம் அடிப்படையில் பெயர்ச்சிகள் எல்லாம் எப்படி கணிக்கலாம்?
கேபி ஜோதிடத்துக்குன்னு தனிப்பட்ட முறை இருக்குமா. அதாவது நாங்கள் லக்ன புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் விழுந்திருக்கோ அந்த நட்சத்திரம், அதனுடைய உப நட்சத்திரம், அதனுடைய உப உப நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பலன்களையே எடுப்போம். அதில் உச்சம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பணம் வரும், அவங்க எவ்வளோ லக்ஸுரியாக வாழ்வாங்க அப்படிங்கிறது தான் நாங்கள் உச்சம் அப்படின்னு சொல்லி எடுப்போமா. நீச்சம் அப்படின்னு சொல்கிறது யாருக்கெல்லாம் சிரமங்கள் வரும், கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா, ஒரு எல்லாமே இருக்கும், பண கஷ்டம், மன கஷ்டம், அவங்க நினச்சது நடக்காதது, ஒரு நல்ல வேலை அமையாதது, ஆசைப்படுற வேலை கிடைக்காதது, அது எல்லாமே சிரமம், கஷ்டத்தில் போகும். அந்த கஷ்டம் அப்படிங்கிறது தான் நாங்கள் நீச்ச கிரகங்கள் செய்கிறதுன்னு சொல்லுவோம். உச்ச கிரகங்கள் செய்கிறது அவங்க சந்தோஷமாக இருக்கிறது, ஜாலியாக இருக்கிறது, நிம்மதியாக இருக்கிறது, ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லா இருக்கிறது, லக்ஸுரியாக வாழ்கிறது இல்லையா, நிறையா அவங்க ஆசைகளெல்லாம் நிறைவேறி போ ஒரு வெளிநாடு போகணும்னு நினச்சாங்க, சுற்றி பார்த்துட்டு வரணும்னு நினச்சாங்கன்னா அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நிறைவேறதை நாங்கள் உச்சம் அப்படின்னு சொல்கிறோம், உச்சன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் போகிறது தான் நீச்ச கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் நீச்ச நேரத்தில் அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு இல்லை, ஜாதகத்தை கணிக்கும் போதே அவங்களுக்கு அவங்க உச்சம் பெற்ற ஜாதகமா இல்லை அவங்களுக்கு எதுவும் நடக்காமல் கஷ்டப்படக்கூடிய ஜாதகமா அப்படின்னே நாங்கள் கணிச்சிருவோம். அதனால் உச்சம் நீச்சம் அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் இது மாதிரி தான் எடுப்போம்மா.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பெயர்ச்சி பலன்கள்ல தொழில் வியாபாரம் எந்த யாருக்கு வந்து ரொம்ப சாதகமா இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாலு கிரகங்களுடைய பயிற்சிகளை வச்சு நம்ம எடுக்கும்போது மிக சிறப்பாக இருக்கக்கூடியது வந்து Chandran உடைய நட்சத்திரக்காரர்களுக்குமா. Chandran உடைய Rohini, Astham, திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். Chandran உடைய தொழில்களான ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஃபுட் இண்டஸ்ட்ரி தான் Chandran உக்கு மெயினான தொழில். அதை செய்கிற எல்லாத்துக்கும் கீழிருந்து சின்ன ஒரு ரோட்டு கடை வச்சுருக்கவங்கலேருந்து பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வச்சுருக்கிற வரைக்கும், அதாவது உணவு விடுதிமா, தங்குற விடுதி இல்லை, உணவு விடுதி வச்சிருக்கிற எல்லாருக்குமே அவங்க தொழில் மிக சிறப்பாக நடக்கும். அதே போல் சனியுடைய தொழில்களான இந்த வேலைக்கும் போகிறவங்க, சனியுடைய வேலைக்கு போவாங்க, அதாவது இந்த ரோடு கூட்டுறவங்க, அந்த சாக்கடை வேலையெல்லாம் செய்கிறவங்க, அப்புறம் இந்த ஆயில், இந்த க்ரூட் ஆயில், அந்த மாதிரி ஆயிலெல்லாம் பெரிய அளவில் நல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அந்த மாதிரி சனியுடைய காரக தொழில் செய்கிறவங்களுக்கும் மிக சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு. அடுத்து Budhan. Budhan அப்படிங்கிறப்போ வக்கீல் அவங்க எல்லாமே, ஜட்ஜு அவங்கெல்லாம் Budhan. அடுத்து இந்த டீச்சர்ஸ், மாஸ்டர்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, ஹெச்ஓடி வரைக்கும் அவங்களும் எல்லாருமே Budhan இல் வருவாங்க. அதுக்கடுத்து மீடியா, மீடியா அப்படிங்கிற விஷயமும் Budhan இல் தான் வரும். இன்ட்ரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஐடி துறை, அதுவும் Budhan இல் தான் வரும். அவங்களுக்கு எல்லாமே சாதகமான காலகட்டம். அதை பிஸ்னஸாக செய்கிறவங்களுக்கும் மிக சிறப்பாக இருக்கும். அதை தொழிலாக வேலைக்கு அந்த ஐடி வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் மிக சிறப்பாக இருக்கும். நல்ல சேல்ரி வரும்மா. அதுதான் இந்த மூணு கிரகங்களுடைய இதுவுமே இந்த வருடம், இந்த ஒரு வருட காலம் முழுமையாக சிறப்பாக இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டம சனி பாதிப்பை கொடுக்கும்?
அந்த மாதிரி அஷ்டம சனி அளவு பாதிப்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது இந்த நாலு கிரகங்களுடைய பயிற்சியையும் வச்சு அவங்க சிர மிக சிரமப்பட போகிற கிரகங்களுடைய நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு பார்த்தா Kethu. Kethu தான் முதல்ல நிறைய பாதிப்பை சந்திக்க போகுதுமா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய நட்சத்திரங்கள் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாதிப்பை சந்திக்க போகுது. அதுக்கடுத்து Sevvai உடைய நட்சத்திரக்காரர்களுக்கும் பாதிப்புகள் இருக்கும். அது ரொம்ப இருக்காது, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பாதிப்பு. ஆனால் முழுமையாக சிரமப்பட போகிறவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா Kethu உடைய நட்சத்திரக்காரர்கள், Ashwini, Makam, Moolam, இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யவே கூடாது. அவங்க ஏதாவது ஒரு தொழிலில் பணம் போட்டாங்க அப்படின்னா அந்த பணம் வந்து அவங்க கையிலேருந்து எடுத்துகிட்டு போக தான் பார்க்குமோ தவிர அதன் மூலமாக பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்காது. அதனால் அவங்க பத்திரமா இருந்துக்கிறது நல்லது. இது வந்து ஒரு பத்து சதவீதம் தான் பயிற்சி பலன்கள் நமக்கு இது ப பலன் கொடுக்கும். முழு பலனையும் நம்ம சுய ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான் நல்லது.
கிரக பயிற்சியின் நேர்மறை எதிர்மறை விளைவுகளை சமாளிக்க என்ன பரிகாரங்கள்லாம் செய்யணும்?
ஒரு கிரகங்கள் வந்து நமக்கு பலன் கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம கர்மாவுடைய விளைவுகளால் தான். நம்ம என்னென்ன கர்மா வச்சுருக்கோமோ அதற்கு அந்த தகுந்த நேரத்தில் தான் நம்ம பிறக்க வைப்பார்மா கடவுள். அந்த நேரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த கிரகங்கள் சில வேலைகளை செய்யும். நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் நல்லதாக எல்லாமே செஞ்சிடும். கொஞ்சம் சிரமங்களை கொடுக்க வேண்டிய கிரகங்கள் சிரமங்களை கொடுக்க தான் செய்யும். அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணுமோ தவிர கிரகங்களை எதிர்த்தோ இல்லை கடவுளை எதிர்த்தோ நம்ம பரிகாரங்களெல்லாம் செஞ்சு நம்மளை காப்பாற்றிட்டெல்லாம் வெளியே வந்துடவே முடியாது. அது சரி கொடுக்குற வரைக்கும் க கடவுளே என் கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து என்னை சரி பண்ணு, ரொம்ப கஷ்டத்தை என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லி போய் கடவுளை வேணால் கும்பிட்டு வரலாம், அவ்வளவுதான் செய்ய முடியுமோ தவிர ஒரு pariharam செஞ்சு நம்மளை காப்பாற்றிக்கிறதுங்கிறதெல்லாம் முடியவே முடியாதுமா. அதனால் எந்த பரிகாரமும் கை கொடுக்கவே கொடுக்காது.
கிரக பயிற்சியை அடிப்படையாக வைத்து எதிர்காலத்தை கணிக்க முடியுமா?
பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து இந்த கிரகங்கள் ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு அதனுடைய வேலை, அதாவது சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ராசி கட்டத்தில் கிரகங்கள் சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு நட்சத்திரத்துலேருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து நம்ம விதி அதுதான் அப்படின்னு சொல்லி முடிவு செய்ய முடியாதுமா. நம்ம பிறந்த நேரத்தில் நமக்கு ஒரு விதியை கடவுள் கொடுத்துருப்பார். அதே போல் நம்மளுடைய Chandran எந்த நட்சத்திரத்தின் மேலே போகுதோ அது வந்து நமக்கு மதி அப்படின்னு சொல்லுவோம். விதி பயன் அப்படின்றது ஒன்று, மதி தசாபுத்திகள் வேலை செய்யறது அப்படின்னு சொல்லி ஒன்று. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை முடிவு செய்யும். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்றது அந்த நேரத்தில் ஒரு இப்போ ஒரு திருமணம் முடிவு பண்ணியிருக்காங்க அந்த வீட்டில் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பையனும் பொண்ணும் நல்லா பேசி எல்லாம் ஓகே சொல்லிடுவாங்க. இவங்க திருமண டேட்டும் குறிச்சிருவாங்க. அந்த நேரத்தில் இந்த சனி பயிற்சியோ ராகு Kethu பயிற்சியோ ஏதோ ஒன்று வருமா, அந்த நேரத்தில் இந்த பையன் அந்த பொண்ணு கூட ரொம்ப நல்லா பழகிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் முதலே ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற உண்மையை சொல்லுவார். அப்போ அந்த பொண்ணை வேண்டான்னு சொல்லிட்டு போயிடும். இது அந்த ஒரு ஒரு சின்ன வேலை தான், ஆனால் அந்த திருமணத்தையே நிறுத்தி ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துரும். இந்த பையனுக்கு ஒரு திருமணம் நின்று போச்சு அப்படிங்கிற கெட்ட பேரை இந்த பயிற்சி செய்யும் கிரகங்கள் செஞ்சு வச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி வந்து ஒரு சின்ன கோளாறை மட்டும் பண்ணிட்டு அந்த கிரகம் போயிடும். ஒரு வருஷ காலம் மட்டும்தான் அந்த கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு சில சிரமங்களை மட்டும் கொடுத்துட்டோம், இல்லை நல்லது செஞ்சிட்டோம், அப்போது அந்த கிரகம் போயிடும். அந்த கிரகம் நம்ம விதியை தீர்மானிக்க முடியாது. ஆனால் ஒரு சில நல்ல விஷயங்களையும் ஒரு சில கெட்ட விஷயங்களையும் இந்த ஒரு வருட காலம் அந்த நட்சத்திரத்தின் மேலே இருக்கும்போது செஞ்சிரும்மா. அதுதான் பயிற்சி கிரகங்கள் செய்யுமோ தவிர முழுமையாக நம்ம வாழ்க்கையவே அதனால் மாற்ற முடியாது.
கண்டிப்பாக. ஸோ நிறைய விஷயங்கள் தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.